இந்திய தேசிய கொடியை அவமதித்த Amazon நிறுவனத்தின் செயலுக்கு விஜயகாந்த் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விஜயகாந்த் அவரது Twitter பதிவில் கூறியிருப்பதாவது: Amazon நிறுவனத்தின் கனடா பிரிவு இணையதளத்தில் இந்திய தேசிய கொடியை மிதியடிகளில் அச்சிட்டு விற்பனை செய்து வருகிறது. Amazon நிறுவனத்தின் இந்த செயல் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அல்ல என்றும், அமேசானின் இந்த நடவடிக்கை இந்தியாவையும் இந்தியர்களையும் அவமதிப்பதாகவும் விஜயகாந்த் கூறியுள்ளார். Amazon இணையதளத்தில் இருந்து தேசிய கொடி அச்சிடப்பட்ட மிதியடிகள் விற்பனையை நிறுத்துவதுடன் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்திய கொடியை அச்சிட்ட Amazon இணையதளத்தில் எந்த பொருட்களும் தமிழர்கள் வாங்கக்கூடாது எனவும் விஜயகாந்த் கோரிக்கை விடுத்துள்ளார். அதேபோல இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் Amazon நிறுவனத்திற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே Amazon நிறுவனம் தேசிய கொடி அச்சிட்ட மிதியடிகள் விற்பனையை நிறுத்தியுள்ளது. இதுபோல மேலும் பல செய்திகளை தெரிந்து கொள்ள bioscope சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.